ஓசூரில் ரயில்வே சுரங்கத்தில் 3 அடி உயரத்திற்கு தேங்கிய மழைநீர், வாகன ஓட்டிகள் கடும் சிரமம், போக்குவரத்து பாதிப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று மாலை கனமழை கொட்டி தீர்த்தது. விடியற்காலை வரை மழை பெய்த நிலையில் ஓசூர் ரயில்வே சுரங்கத்தில் 3 அடி உயரத்திற்கு மழைநீர் தேங்கியதால் இருசக்கர வாகனங்கள் செல்ல முடியாததால் பல தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஓசூரிலிருந்து தேன்கனிக்கோட்டை, கெலமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் நூற்றுக்கணக்கான கிராமங்களுக்கு பொதுமக்கள் வந்து செல்லக்கூடிய முக்கிய வழித்தடமாக இருந்த தேன்கனிக்கோட்டை சாலையில் ரயில்வே மேம்பாலம் அமைப்பதால் கடந்த ஓராண்டாக இச்சாலை மூடப்பட்டது. ஒரே வழியாக உள்ள ரயில்வே சுரங்கப்பாதை இரண்டு புறங்களிலும் மேடாக இருப்பதால் சுரங்கத்தில் நீர் தேங்கும் போது அங்குள்ள மோட்டார்கள் மூலம் நீர் வெளியேற்றப்படும். ஆனால் மோட்டார்கள் பழுது காரணமாக பல மணி நேரமாக நீரை வெளியேற்ற முடியாமல் மாநகராட்சி ஊழியர்கள் இந்த பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.